எல்லா வளர்ற கலைஞர்களுக்குமே அனைவருக்குமே நான் சொல்வேன், உலகத்துல இறைவன் நம்ம பக்கத்திலே உட்கார்ந்து நமக்கு சோறு போட்டு நம்ம முதுகு தடவி கொடுத்து நம்மளை சாப்பிடு, நீ செய்யறது சரி தப்புன்னு சத்தியமா சொல்ல முடியாது. அதுக்கு இறைவன் நமக்கு ஒரு ஆளை கொடுத்தாருன்னா அதுதான் அம்மா. அந்த அம்மா தான் நமக்கு நடமாடும் கடவுள். அதனால தான் அவள் சுமக்கிற இடத்துக்கு கருவறை அப்படின்னு பேர். இறைவன் இருக்கிற இடத்துக்கும் அதனால தான் கருவறைன்னு பேர். சிவபெருமானே ஆசைப்பட்டு தாயுமான சுவாமின்னு பேரை வலிய வாங்கி கொண்டார். அதனால மேடையில் இருக்கிற அத்தனை தாய்மார்களுக்கும், இந்த உலகத்துல ஒவ்வொரு குழந்தையும் நல்ல குழந்தையாக தந்து கொண்டு இருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க அம்மாக்கு நான் எப்பயுமே நன்றி சொன்னதே கிடையாது. ஆனா இன்னைக்கு இந்த மேடையில எங்க அம்மாக்கு நான் நன்றி சொல்றேன், என்ன ஒரு பெண்ணா பெற்று. ஏன்னா நிறைய பேர் இந்த ஆன்மீக உலகத்துல ஒரு பெண் எப்படி வாழ முடியும், எப்படி ஜெயிக்க முடியும்னு கேட்பாங்க. ஒரு பெண்ணா எப்படி மேடையில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு இந்த மேடையில உலகம் முழுக்க இத்தனை கோடான கோடி ரசிகர்களை பெற்று தந்ததற்கு காரணமாக விளங்கக்கூடியது எங்க அம்மா. நீ சொன்னதை என்னைக்கும் காப்பாத்துவேன். நன்றி.
பர்ஃபெக்ட்லி ஆர்கனைஸ்டு நியூரல் ஸ்ட்ரக்சர் பிரெயினில் இருந்தால் தான்.